Mahanadi சீரியலில் இப்போ வந்து அந்த காம்படிஷனில் நம்ம குமரன் வந்து கலக்கிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ குமரன் அவருக்கு என்ன ஒரு டாபிக் கொடுத்தாலும் அது ரொம்ப அழகாக பண்ணிடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அழகாக வந்து ப்ரப்போஸ் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது குமரனும் அதே மாதிரி ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் கங்கா அண்ட் காவேரி ரொம்ப டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜய் அண்ட் சாரதா அப்படின்னு எல்லாருமே குமரனோட பெர்ஃபார்மன்ஸை வந்து ரொம்ப கைத்தட்டி வரவேற்று ரொம்ப நல்லா வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, பூஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் குமரனும் ரொம்ப அழகாக ப்ரப்போஸ் பண்ணியாச்சு. எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா கிளாப் பண்ணாங்க. சரி, அடுத்து ஒரு டாபிக் கொடுக்குறாங்க குமரனுக்கு. நீங்கள் இந்த மாதிரி குமரனே வந்து ஒரு டாபிக் கொடுத்து அதை வந்து நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு ஒரு அண்ணன் வந்து தங்கச்சியோட வாழ்க்கையை சரிப்படணும் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. விஜய்க்கு கண்ணெல்லாம் கலங்குது. அப்போது அதே பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம குமரன் வந்து சொல்கிறாரு, உன்னோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் தொலைச்சிட்டு நான் இப்படி வந்து நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருமா தங்கச்சி அப்படின்னு ஸ்டேஜ்லேயே வந்து அப்படி அழுதுகிட்டே அந்த பொண்ணோட காலில் வந்து விழுந்துடுறாரு குமரன். ஸோ இது வந்து மற்றவங்க எல்லாருக்குமே பெர்ஃபார்மன்ஸாக தெரிஞ்சிருந்தா கூட காவேரிக்காக இருக்கட்டும் விஜய்க்கா இருக்கட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பார்க்கும்போது காவேரி வந்து கதறி கதறி அழுறாங்க. இதை பார்த்துட்டு சி மாமா நம்மளை தான் நினச்சிட்டு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேரம் கழிச்சு கூட வந்து ஸ்டேஜ்லேருந்து குமரன் அழுதுகிட்டே இருந்திருக்கல, என்னாச்சு ஏன் அழுதுகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் விஜயும் அழுதுகிட்டே நிற்கிறாரு. சி பாவம் குமரன், அவரோட நிலைமைக்கு நம்ம எப்படி காரணமாயிட்டோமே அப்படின்னு அவருக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்கமிங்கில் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.